SAI DHARMA TV நேயர்களுக்கு ஆத்ம வணக்கம். SAI DHARMA TVக்கு நேயர்கள் இவ்வளோ ஊக்கம் கொடுத்து இவ்வளோ பேர் பார்த்ததுக்கு உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சாமி ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா வணக்கம்.
சாமி, ஒரு மனிதனுடைய ஆன்மீக தேடல் எப்போ நிறைவு அடையுது சாமி?
எப்போ அது ஆரம்பமாச்சோ அது அப்பவே நிறைவடைஞ்சது.
சரி
ஆன்மீக தேடல்ன்றது ஒரு மனிதனுக்குள்ளோ எப்போ உருவாச்சோ அது அப்போவே முடிவடைஞ்சது.
சரி
ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மனிதனுடைய பிறப்பு எப்படி, பிறந்த உடனே அவன் என்ன தேடுறான்னு நான் சொல்லியிருக்கிறேன். தாயை தேடுறான். அவன் ஒரு மனிதன் பூமியில் பிறந்த உடனே அவன் கண்ணால் முதல்ல கண்டது மண், தாய் கூட கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க தாய் தான் முதல்ல பார்த்து, மண்ணை தான் பார்ப்பான். ஏன்னா அந்த குழந்தை கவுந்து பிறக்கிற குழந்தை அதனுடைய காட்சி முதல்ல பூமி தான் தெரியும்.
சரி,
கடைசியில் மனிதனுக்கு என்ன தெரியும்? பூமி தான் தெரியும். அப்போது ஆரம்பத்தில் எதை கண்டானோ முடிவிலையும் அதையே காண்றான் இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போது முதல்ல அவன் கண்ட உடனே முடிவும் தெரிஞ்சு போச்சு அவனுக்கு. அதே மாதிரி அவன் பிறந்த பிறகு மண்ணை கண்டு அப்புறம் தாயை காண்றான், அப்புறம் தகப்பனை காண்றான், அப்புறம் கல்வியை தேடுறான், அப்புறம் ஒரு தொழிலை தேடுறான், அப்புறம் ஒரு மனைவி மக்களை தேடுறான். இது வரைக்கும் அவனுக்கு கடவுள் தெரியாதே பயணம் பண்ணினுக்கிறான். மனைவி மக்கள் கதை முடிஞ்ச உடனே அவன் நொந்து நூலாகும்போது பல துன்பங்கள் அவனை சூழும்போது கடவுளை தேட ஆரம்பிக்கிறான். கடவுளை தேடும்போது பெருவாரி இன்னிய மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, இப்போ வேணாங்க நான் குடும்பம்லாம் எல்லாம் செடி பண்ணிவிட்டு கடைசியில் நான் கடவுளை பார்த்துக்கிறேங்கன்னா நீ பார்க்கவே முடியாமல் போயிடுவேன். கடவுளுன்றது நீ பிறந்த உடனே உன் கூடவே கடவுளும் பிறந்திருக்கிறார், அதை நீ உணர்றதில்லை. கடவுள் பிறக்கிறதில்லைன்னா நீ உயிரோடு இந்த உலகத்தில் உலாவே முடியாது. ஆனால் உனக்குள்ளே இருக்கிற கடவுளை நீ அறியாமையே வாழ்ந்துன்னுக்கிற, அது கூட உறவு கொள்ளாமையே வாழ்ந்துன்னுக்கிற, வெளி உலக உறவே கொண்டுன்னுக்கிற. காரணம் உள்முகமாக உனக்கு பார்க்க தெரியல. அப்போது இதையெல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு நல்ல குரு கிட்ட வர, அந்த குரு சொல்கிறத பயன்படுத்தி பயணம் பண்ணணும். ஆனால் அந்த குரு கிட்ட வந்து கூட உன்னால் பயணம் பண்ண முடியல. காரணம் உன்னுடைய 3 ஆசைகள். அந்த 3 ஆசைகளும் உன்னை இவ்வளோ கஷ்டங்கள், இவ்வளோ அனுபவங்கள், இவ்வளோ வயது முதுமை வந்து கூட இனி வாழுங்காலம் இறைவனோட வாழலான்ற எண்ணம் வரமாட்டேங்குது.
இனி இருக்கிற குறை காலம் பேரனை பார்க்கலாமா, பேத்தியை பார்க்கலாமா, பேரனை படிக்க வைக்கலாமா, புள்ளைய படிக்க வைக்க, இந்த எண்ணத்திலேயே தான் வாழறே தவிர எங்கள் கடவுளை வந்து. அப்போது கடவுளுன்னு எப்போ நீ ஒருத்தனை நினைக்கிறியோ அன்னைக்கே கடவுளுடைய தேடலும் முடிஞ்சு போச்சு. நீ தொடர்ந்து அதோட உலாவும் போது உனக்கு தனி உறவு கிடையாது. அப்போ கடவுளோட உறவு கொள்ளும் போது என்னைக்கு நீ கடவுள் பாதையில் போனியோ அன்னைக்கே கடவுளுடைய இதுவும் முடிஞ்சது. அந்த மாதிரியான பயணங்கள் நீ பண்ணணும். அப்போது எந்த நிலையிலையும் அதை விட்டு நீங்காம நிற்கணும். ஆனால் நீ என்ன பண்ணுற, ஏதோ ஒரு குருக்கிட்டோ ஏதோ ஒரு பெரியவங்ககிட்டோ போய் கடவுளை பற்றி சொன்ன உடனே அதை அந்த காதில் வாங்கிட்டு அதை போட்டு இது என்னால் முடியாதுங்க, நான் செய்ய முடியலங்க, எனக்கு உடம்பு வணங்கலைங்க, எனக்கு 1000 பிரச்சனை இருக்குதுங்க நீனா கடவுளுக்கும் உனக்கும் எந்த காலத்துலையுமே தொடர்பு இல்லாமையே போயிடுவேன். உனக்கும் எமனுக்கும் மட்டும் தொடர்பு இருக்கும். அதை மனசில் உறுதியோடு நினச்சிக்கணும்.
கண்ணு, இரண்டு கண்ணுமே இல்லாதவங்க வந்து இறைவனை காண முடியுங்களா?
முடியும். இறைவன் இருக்குது அப்படின்னு கண் சொல்தா மனம் சொல்தா?
மனசு
மனசு சொல்லுது. அப்போ இந்த மனமாகப்பட்டது கடவுள் இருக்குதுன்னா கடவுள் இருக்கும், மனமாகப்பட்டது கடவுள் இல்லைன்னா கடவுள் இருக்க போறதில்லை. ஆனா இந்த ரெண்டு புறக்கண்ணும் கடவுளை பார்க்கக்கூடிய சக்தி இந்த கண்ணு கிடையாது. ஒரு சாதாரண ஒரு மின்னல் வந்ததுன்னு வச்சுங்க வானத்திலிருந்து, அதை உத்து பார்த்தீங்கன்னா உன் கண்ணு போயிடும். சாதாரண மின்னலை பார்த்தாவே உன் கண்ணு தாங்கலை போயிடுத. இந்த மின்னல் மாதிரி கோடி மின்னல் உகந்தவன் கடவுள், அதை பார்க்கறதுக்கு இந்த கண்ணுக்கு சக்தி உண்டா? இல்லை. அதனால தான் கடவுளை பார்க்கணுன்னா எப்படி பார்க்க முடியும்? யோகத்தினுடைய மூலியமாக போய் புறக்கண்ணை மூடி அகக்கண்ணால் மட்டுமே பார்க்க முடியும்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா அகக்கண் பார்த்தா தாங்கும், புறக்கண் பார்த்தா தாங்காது, கண்ணு போயிடும், குருடாயிடும். அதனால் புறக்கண்ணால் கடவுளை காண முடியாது. அப்போது கடவுள் இருக்குது இல்லை, இதை வழிபடுறோம் வழிபடல அப்படின்ற நினைக்கிற மனசு, இந்த மனசு தான் முக்கியம். அங்கே மனம் இல்லைன்னா கண்ணு இருந்தாலும் நீ எது இருந்தாலும் அந்த கடவுளை பார்க்க போகிறதில்லை நீ. அப்போது உன் மனம்தான் அதுக்கு பேஸ். உலக வாழ்க்கைக்கும் மனம்தான் காரணம், கடவுள் வாழ்வுக்கும் காரணம் மனம்தான். ஒரு மகான் இருக்கிறான், குழந்தையா பிறந்தான், பெரியவனா வளர்ந்தான். ஆனால் இந்த வாழ்க்கை வேணாம், எனக்கு கடவுள் தான் வேணும்னு போயிடுறான். அப்போ எது முடிவு பண்ணுச்சுன்னா அவனுடைய மனம்தான் முடிவு பண்ணுச்சு. இல்லை கடவுள் வேணா நான் வாழ்க்கையை ஸ்டடி பண்ணிக்கிறேன் வாழான்னு சொன்னால் அது எது முடிவு பண்ணுச்சுன்னா அவனுடைய மனம்தான் முடிவு பண்ணுச்சு. அப்போது கண் காரணமே இல்லை, அவனுடைய நினைவே காரணம். அதனால தான் சொன்னான், நீ எந்த நிலையிலையும் அந்த நினைவு விட்டு நீ நீங்கக்கூடாது. எப்படி இருக்கணும்னா அதுக்கு தான் சொன்னான், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் உயிர்ப்பதற்கு நாதனாம் நாமம் நமச்சிவாயமேன்னா. அந்த வார்த்தையிலேருந்து நீ எந்த நேரமும் விலகக்கூடாதுடா. விலகாமல் இருந்தேனாக்கா இறைவன் உன்னோட உறவு கொள்வான். நீ அதை விட்டு விலகினா இறைவன் தூரம் போயிடுவான்டான்ட்டான். அதனால் கண்ணு காரணமே இல்லை. என்கிட்ட கூட வந்தாங்க அந்த மாதிரி ஒரு 2 கண்ணு இல்லாதவங்க ஒரு மாதம் வந்தாங்க பார்த்தியா.
ஆமாங்க ஆமாங்க.
அந்த மாதிரி கூட என்ன சொன்னேன், ஒரே ஒரு உபதேசம் வாங்கிக்கோ, உன்னுடைய உயிரையே நீ நினை, அதான் கடவுள். கண்ணு கடவுள் இல்லை.
ஆமாம்.
அப்போது அந்த உயிரோடு உன்னுடைய உறவுகள் நடக்கும்போது கடவுள் அடையலாம். உடலோட உறவுகள் நடக்கும்போது கடவுளுக்கு உனக்கும் சம்பந்தம் இல்லை.
பாவத்திலிருந்து விடுபட மனித குலம் வழி என்ன சாமி?
புண்ணியத்தை தேடணும்.
சரி சார்.
ஒரு மனிதன், பலவிதமான மனிதர்கள் இருக்கிறான் உலகத்தில். பிறவியிலிருந்து இறப்பு வரைக்கும் அவன் எவ்வளோ துன்பத்திலையோ நன்மையே செய்து பழகுவான். ஒரு மனிதன் அவனுக்கு துன்பம் எது தீமை எது நன்மை தெரியாம வாழ்ந்து கடைசியில் கடவுளை சேருவான். ஒருத்தன் கடைசி வரைக்குமே கடவுளை வெறுப்பான். இப்படி மூணு விதமான மனிதர்கள் வாழ்வு இருக்குது. ஒரு மனுஷன் தெரிஞ்சோ தெரியாமையோ பாவங்கள் பண்ணியிருப்போம். யாரும் பண்ணாத மனித வர்க்கமே கிடையாது. நான் உத்தமங்கன்னு யாராலையும் சொல்ல முடியாது. பெரிய பெரிய மகான்கள் கூட சில தவறுகள் செய்கிறான். மகான்கள் அவங்க எந்த தவறும் செய்தது இல்லைன்னு சொல்லவே முடியாது. ரொம்ப அந்யோன்யமாக பிடிச்ச பட்டினத்தாரை கூட நான் ஒரு தவறை சுட்டி காட்டுவேன் இல்லையா?
கண்டிப்பாக.
அவரையே நம்பி இருந்த அவருடைய மனைவி சிவகலை அவர் விட்டுட்டு வரலாமா? அந்த அம்மாவெல்லாம் இவர் கூட கூட்டும் போயிருக்கணும்.
ஆமாம் சார்.
அப்போ அது ஒரு உயிரை தவிக்க விட்டுட்டு வந்தது இவருடைய பாவம் தானே அது, இல்லையா?
ஆமாம் சார். கண்டிப்பாக.
இது நமக்கு. ஆனால் அவருக்கு அது இல்லை. மனைவின்னு ஒருத்தர் இருக்கிறான்ற ஞாபகமே அவருக்கு இல்லை. அதனால இந்த மாதிரி மகான்கள் கூட சில தவறுகள் செய்தது உண்டு. எந்த யாரும் தவறு செய்யாம மனிதனே கிடையாது. ஆனால் வாழும் காலத்தில் நீ எவ்வளோ நன்மைகள் செய்ய முடியும், உன் சக்திக்கு எட்டினதை நீ செய்யும்போது அந்த பாவங்கள்லாம் அழிஞ்சு போயிடும். நன்மைகள் மட்டும் உங்கள்கிட்ட நிற்கும். ஒரு தெராசு இருக்குது. தெராசில் நடுவில் ஒரு முள் இருக்கும், மேலே அந்த பட்டியில் ஒரு முள் இருக்கும்,
ஆமாம் சார்.
கீழே ரெண்டு தராசுக்கு நடுவில் ஒரு முள் ஆடும் இல்லையா?
ஆமாம் சார்.
அப்போது அந்த முள் ரெண்டு தராசும் ஈக்குவலாக இருந்தால் நடுவில் நிற்கும்.
அப்படி சைட்
இல்லை பாவம் ஜாஸ்தியாக இருந்தால் இந்த பக்கம் சாஞ்சிடும், இல்லை புண்ணியம் ஜாஸ்தியாக இருந்தால் இந்த பக்கம் சாஞ்சிடும்.
இல்லை சார்.
அப்போ நடுவில் நிறுத்தணும். நிறுத்தணும்னா பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் இடையில நீ நிற்கணும். பாவத்தில் நின்னாலும் அது சாஞ்சிடும், புண்ணியத்தில் நின்னாலும் சாஞ்சிடும். புண்ணியத்தினுடைய செயல் என்ன உனக்கு நன்மையே நடக்கும், பாவத்தினுடைய செயல்னா உனக்கு தீமையே நடக்கும். இதுதான் சாமி வாழ்வு. இதை கண்டு சரியான பயணம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாகும்.
அற்புதமான விளக்கம் சாமி.
Sai Dharma Trust, JMP Jayam Foundation மற்றும் உலகெங்கும் உள்ள ஆன்மீக அன்பர்கள், கொடையாளர்கள் இணைந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் ஏழைகள், இயலாதவர்கள், அனாதை ஆசிரமங்கள், வாயில்லா ஜீவராசிகள், இயற்கை அனர்த்தங்கள் என பல்வேறு உதவிகளை தங்களின் மூலம் செய்து வருகின்றது.
பல வருடங்களாக தொடர்ந்து வரும் இத்தொண்டு மூலம் மனித மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு தங்களை சுற்றி உள்ளவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற தெய்வ நிலையே உங்களையும் எங்களையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு இறங்கி கடவுளாக மாற சாய் தர்மா கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஆத்மா வணக்கம்.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே,
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.
ஆத்ம வணக்கம் சுவாமி.
ஆத்மானக சுவாமி.
இறைவன் பேரொளி என்றால் அந்த பேரொளி இருளில் இருந்துதானே தோன்றியிருக்கும்.
ம் ம்
ஏன் நாம் இருளை வழிபடாமல் பேரொளியை வழிபடுகின்றோம்?
இருள்ன்றது இயற்கையானது, இந்த ஒளின்றது செயற்கையானது. ஆனால் இறைவன் எங்கே இருக்கிறான், எப்படி இருக்கிறான்? இந்த ஒளி இருள் அப்படின்றத நீங்கள் எதை சொல்கிறீங்க? சூரிய உதயமாச்சுன்னா அது பேரொளி அப்படின்னு சொல்கிறீங்க. சூரிய அஸ்தமனம் ஆச்சுன்னா அது இருளுன்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த இருளும் இல்லை, இந்த சூரியனுடைய ஒளியும் இல்லை. இறைவன் இருக்கிற இடம் இதையும் கடந்த இடம். அந்த கடந்த இடத்த வால்மீகர் ரொம்ப அழகாக சொல்லுவார். இருள் வெளியாய் நின்ற சிவபாதம் போற்றி, எழுத்துதனின் விவரத்தை விரித்து சொல்வேன். அருவுருவாய் நின்றதுவே எழுத்ததாகும், ஆதி அந்த மண்ட பிண்டம் அதுவே ஆகும். திருவுருவாய் ரவிமதியாய் நின்ற ரூபம் சிவசக்தி திருமால்.